அமெரிக்காவினால் கடந்த ஏப்ரல் 2ஆம் திகதி விதிக்கப்பட்ட 44 வீத தீர்வை வரி 30 வீதமாக குறைக்கப்பட்டதன் பின்னர் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் மொத்த செயற்பாட்டில் ஏற்பட்டுள்ள பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழிலமைச்சு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KA Vimalenthi ராஜா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடக சந்திப்பு ஒன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
සාකච්ඡාවට ගණනාවක් පැවැත්වුවා.
பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. நேரில் சென்று கலந்துரையாடியமை மாத்திரமல்லாமல் ஆன்லைன் ஊடாகவும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அத்துடன் இந்த தரப்பினூடாக பல்வேறு தகவல்கள் பரிமாற்றப்பட்டன. இலங்கைக்கு பிராந்தியத்தில் காணப்படும் போட்டித்தன்மையை பாதுகாத்துக் கொண்டு எமது ஏற்றுமதியாளர்களுக்கு முன்னோக்கி பயணிப்பதற்கான திட்டத்தை உருவாக்கவே நாம் முயற்சி செய்தோம். அந்த பேச்சுவார்த்தையின் பிரதிபலனாக அமெரிக்கா நேற்று அறிவித்த தீர்வை வரியை பார்க்கும் போது இது சிறந்த நிலைமைக்கான ஆரம்பம் என்று நினைக்கின்றேன். இலங்கை தொடர்பில் அறிவிக்கப்பட்ட 44 வீத தீர்வை வரி தற்போது 30 வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. வலய நாடுகள் மற்றும் உலக நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது அதிகபட்சத்தில் குறைப்பு வீதம் கிடைத்த நாடாக இலங்கை அமைந்துள்ளது. ஒரு துறை மாத்திரமின்றி அனைத்து துறைகள் தொடர்பிலும் கவனித்து நாம் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டோம். நாம் ஏற்றுமதி மாத்திரமின்றி அனைத்து துறைகள் தொடர்பிலும் கவனத்தில் கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற புத்திஜீவிகள் குழுவினர் மற்றும் எமது கைத்தொழில் துறையினரால் கிடைத்த பங்களிப்பினால் இந்த அடைவு மட்டத்தை எம்மால் எட்ட முடிந்துள்ளது. இந்த முயற்சியின் காரணமாகவே முதற்கட்டமாக இந்த அளவு மட்டத்துக்கு இதனை குறைத்துக் கொள்ள முடிந்துள்ளது.
ඉතාම හොඳ තලයට ආරම්භක අවස්ථාවක් විදිහට ලබා ගන්න අපිට අවස්ථාව සූදානම් වෙලා තියෙන්නේ.